உலக பிரசித்தி பெற்றதிது ஓங்கும் ஞான புகழ்ச்சியோடு தஃப் ராத்திப் மஜ்லிஸு இது ரப்பிடம் செய்யும் சிபாரிசு. முன்னோர் மகிழ்ந்து முழங்கியது முஹப்பத்தாக துலங்குவது அல்லாவை நபியை புகழுவது அருமை துஆக்கள் மிளிருவது திக்ரு தியானம் ஒளிருவது தீமையை அகற்ற உதவுவது விலங்கிடப்படுவான் இப்லீசு இது வீரிய ராத்திபு மஜ்லிஸு. அல்லாஹ் தந்த வேதத்தை அவன் தூதர் நபி நாயகத்தை நல்லோர் சஹாபா பெருமக்களை குத்துபு மொஹியத்தின் பீரப்பவை நல்லடியாரா ஒலிமார்களை மனதில் இருத்தி மாண்புடனே நினைவு படுத்தும் ராத்தீபு உலகெங்கும் ஒலிக்கும் ராத்தீபு. அல்லாவை திக்ரு செய்கையிலே அகத்தில் வெளிச்சம் ஏறிடுமே. அண்ணல் நபியை புகழுகையில் ஆனந்தம் உள்ளத்தில் ஊறிடுமே. நல்லடியார்களை நினைக்கையிலே சுவனத்தின் சுகந்தம் வீசிடுமே. நாளை மறுமை வாழ்க்கையுமே நன்னபியோடு நடந்திடுமே. இல்லாதெதையோ ரப்பிடம் கேள் எடுத்து தருவான் அவன் நமக்கு. வல்லோன் அருள் மழை பெய்கையிலே வசந்தம் பிறக்கும் வாழ்க்கையிலே. நோயிருந்தால் அது அகன்றோடும் தேகத்தில் மிகவும் பலம் கூடும். நினைத்த காரியம் வெற்றி பெறும் வணிகத்தில் லாபம் பெருகி வரும். திருமண பந்தம் கூடிவிடும் மழலை செல்வங்கள் மடியில் விழும். கல்வி ஞானம் வளர்ந்துயரும் காணாமல் போகும் நம் துயரம். உள்ளங்கள் என்றோ அமைதியுறும் உறவுகள் பின்னி தழைத்தோங்கும். பொல்லா முசீபத்தும் விரண்டோடும் எல்லாமே ராத்திபின் அனுகூலம். மலேசிய மண்ணில் மாண்போடு மதிப்புறு மக்கள் ஆசியோடு ரப்பே தந்த பெரும் பரிசு இது தஃப் ராத்திப் மஜ்லிஸு.
பரக்கத்தோடு வாழ்வதற்கு பணிந்தென்றோ உன்னை தொழுவதற்கு அருள் செய் அல்லாஹ் எல்லோர்க்கும். ஆமீன் ஆமீன் சொல்லேற்று.